என்ன பதினெட்டு பட்டி வந்தாச்சாப்பா? அப்புறம் பரமசம் வரல, ராமசாமி வரல, அஞ்சு பேர் விட்டு போச்சு, நாலு பேர் விட்டு போச்சுங்கிற பேச்சே இருக்கப்படாது. ஏன்னா எனக்கு இது மாதிரி ஆயிரக்கணக்கான பஞ்சாயத்து இருக்கு. ஒரு மனுஷன் ஒரு தடவை வந்தாச்சுன்னா அப்படியே கப்புனு யூஸ் பண்ணிக்கணும், புரியுதா?
கொஞ்சம் இருங்க இருங்க. என்ன பின்ன என்ன, கல்ல கண்டா இவனை காணோம், இவனை கண்டா கல்ல காணோம், ரெண்டுமே இன்னைக்கு கிடைச்சிருக்கு. இவனை நான் இன்னைக்கு அடிக்காம விட மாட்டேன்.
எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் கம்பீரமாக தெளிவாக ஓங்கி உரக்க சொல்ல வேண்டும்.
பச்சை தண்ணியை குடிச்சுட்டு பல்லு ஊத்துற வேலையெல்லாம் விடுங்கடா. அடுத்த வேலை டீக்கு வெளியில ராஜ பரம்பரை.
ஒரு முஸ்லீம் தன்னை முஸ்லீம் என்று அவனுக்குரிய மத அடையாளங்களோடு கம்பீரமாக சொல்லுவான். அவன் எந்த கட்சியில வேணாலும் இருப்பான்.
இனிமேல எங்களால பொறுத்துக்கிட்டு இருக்க முடியாது. யாரும் உணர்ச்சி வசப்படாதீங்க. மாணிக்கம்.
ஏடிஎம்கேல முஸ்லீம் இருப்பார், டிஎம்கேல முஸ்லீம் இருப்பார், காங்கிரஸ்ல முஸ்லீம் இருப்பார். ஆனால் தன்னை ஒரு முஸ்லீம், முஸ்லீம்களுக்கு ஒரு பிரச்சனைனா எல்லா கட்சியிலும் இருக்கிற முஸ்லீமும் ஒன்னா சேர்ந்துக்குவாங்க.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறா, நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
அந்த பிரான்ச் ஓகே மச்சான்.
எல்லாரும் இந்துக்கள் தான். நாயக்கராக இருந்தாலும், கவுண்டராக இருந்தாலும், அந்தணராக இருந்தாலும், அரிஜனனாக இருந்தாலும் நாம் அனைவரும் இந்துக்கள். நமக்கு தேவை ஒற்றுமை என்கிற உணர்வு இன்னும் இந்துக்களிடத்துல வரல.
கருத்தே டே ஆண்டியப்பா, இவங்களுக்கு மத்தியில ஏன்டா என்னைய பெத்து விட்டு போயிட்ட?
ஏங்க தெரியாம தான் கேக்குறேன், இதெல்லாம் ஒரு பொழப்பா?
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
அதனாலதான் இப்ப சர்ச் இருக்கு. அந்த சர்ச்சில் தினசரி அந்த குழந்தைகளுக்கு பைபிள் சொல்லி கொடுப்பாங்க. இயேசுவை எப்படி வணங்கணும், தினசரி சர்ச்சுக்கு போகணும். அவதான் கிறிஸ்தவர்கள்.
பொறாம
லைட்டா.
ஆனா இந்துக்கள் நம்முடைய குழந்தைகளுக்கு நாம எத்தனை குழந்தைக்கு நாம நம்முடைய கடவுள், தேவாரம், திருவாசகம், நம்முடைய மந்திரங்கள் இதெல்லாம் நம்ம எத்தனை குழந்தைகளுக்கு சொல்லி கொடுத்துருக்கோம்?
Less tension more work, more work less tension.
ஏ மண்டையா, இனிமே நீ இங்கிலீஷ் பேசுன ஒரே அப்புல உன்னை மக்காஜி பண்ணிடுவேன்.
அண்ணே குறைச்சு பேசாதீங்கண்ணே, நானும் எஜுகேட்டட் ஃபேமிலி.
என்னது எச்சுக்கல ஃபேமிலியா?
ஒரு கிறிஸ்தவ குழந்தையை கூப்பிட்டு பைபிள்ல இருந்து நாலு வாசனம் சொல்லு, ஒரு பாடல் பாடுன்னா பாடும்.
எரியுது வயிறு கப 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 கபன்னு எரியுது.
ஒரு இஸ்லாமிய குழந்தையை கூப்பிட்டு குரான்ல இருந்து நாலு நல்ல விஷயங்கள் இருந்தா சொல்லு, இஸ்லாம்னா என்ன அப்படின்னு சொல்லுன்னா சொல்லும்.
இவனை பெத்து என்ன பிரயோஜனம், வளர்த்து என்ன பிரயோஜனம், ஃபாரின்ல படிக்க வச்சு என்ன பிரயோஜனம்? இங்க பாரு, ஹாயா காபி சாப்பிட்டுட்டு இருக்கிறது.
பின்ன உங்களை மாதிரி பான் பராக் போட சொல்றீங்களா?
ஒரு இந்து குழந்தை, ஒரு தமிழ் குழந்தையை கூப்பிட்டு மேடை ஏத்தி ஒரு நல்ல இந்து மதத்தை ஏதாவது சொல்லு, ஏதாவது ஒரு பாட்டு பாடுனா இந்த குழந்தை என்ன பாடும்? ஏதாவது சினிமா பாட்டு தான் பாடும்.
அப்புறம் எதுக்கு அட்வைஸ் பண்ற? எதை எப்ப பண்ணணும்னு எனக்கு தெரியும், பேசாம கூட்ட.
நம்முடைய குழந்தைகளுக்கு நாம சொல்லிக் கொடுத்து வளர்க்கணும். நம்ம முஸ்லிம் கிறிஸ்தவர்களை குறை சொல்லக்கூடாது. அவங்கள பார்த்து நம்ம கத்துக்கணும். நம்ம குழந்தைகளுக்கு நம்ம சொல்லணும், மாதா பிதா குரு தெய்வம், அன்னையும் பிதாவும் முன்னணி தெய்வம், ஆலயம் தொழுவது சாலவும் நன்று.
நிறைய போடுற. அட பாவிகளா, ஆறு மணிக்கு மேல அவன் அவதாரம் என்னன்னு தெரியாம அநியாயமா குடும்பத்தோட சிக்கிட்டீங்களடா.
நம்ம குழந்தை, நம்முடைய இந்து தர்மத்துல நம்ம என்ன சொல்லிக் கொடுக்கிறோம்? குழந்தைகளுக்கு முதல் தெய்வம் யாரு? அம்மா தான். தாயிற் சிறந்ததொரு கோயில் இல்லை. குழந்தை சொல்லிக் கொடுக்கணும் இல்ல.
இதுக்கெல்லாம் யாரு காரணம் தெரியுமா?
என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க?
தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. அப்பாவோட பெருமை சொல்லிக் கொடுக்கணும் இல்ல. தாய் தந்தையர் தான் கடவுள், அதுக்கப்புறம் தான் குருநாதர் கடவுள், வாத்தியார் கடவுள், அதுக்கப்புறம் யார் கடவுள், அதுக்கப்புறம் தான் தெய்வத்தை வச்சிருக்கோம், அதுக்கப்புறம் விருந்தினர்களை தெய்வமா நினைக்கிறோம், எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படி நினைக்கிறோம். நம்ம
இந்த ஊர்ல நடக்கிற எல்லா முட்டாள்தனத்துக்கும் காரணம் அவர் தான். அவர் மட்டும் இல்ல, இந்த அறவே கடவுள்.
நம்ம குழந்தைகளுக்கு இந்து சமயத்தை பற்றி, கல்வியை பற்றி நம்ம சொல்லிக் கொடுக்கிறது இல்லை. பக்தி இருக்கு, நம்ம இந்துக்களுக்கு பக்திக்கு குறைச்சலே கிடையாது.
இவர்தான் மானஸ்தன்.
வணக்கம். மானஸ்தனா? மூஞ்சி பார்த்தா அப்படி தெரியலையே.
பேர் வைக்கும் போது குப்புறப்படுத்திருந்தாரு.
அறநிலையத்துறை, இப்ப நம்ம கோயில நிர்வாகம் பண்றது யாருன்னா அறநிலையத்துறை.
அனாவசியமா இந்த கட்ட விரல இந்த இடத்துக்கு வர வச்சிராத, அப்புறம் சவுண்டு வரும்.
அது எப்படி அங்க வரும்?
இதோ வந்துருச்சு பார்.
சவுண்ட் வரலையா?
இப்ப வரும் பார்.
ஆளுங்கட்சி அரசாங்கம் நிர்வாகம் பண்ணுது. சர்ச்சை யார் நிர்வாகம் பண்ணுவாங்க? சர்ச்சை கிறிஸ்தவர்களே நிர்வாகம் பண்ணுவாங்க.
ஆஹா, நான் கூட ஒன்னதான் லூசுன்னு நினைச்சேன், இப்பதான் புரியுது. கொப்பம் கோத்தம் கொம்மா எல்லாம் லூசுன்னு.
மசூதியை யார் நிர்வாகம் பண்ணுவாங்க? அதுல வர வருமானம் யார் நிர்வாகம் பண்ணுவாங்க? முஸ்லீம்களே நிர்வாகம் பண்ணுவாங்க. ஆனா கோயில் மட்டும் யார் நிர்வாகம் பண்ணுவாங்கன்னா அறநிலையத்துறை.
தப்பு பூரா நம்ம மேல வச்சுக்கிட்டு அவரு தப்புன்னு சொல்றது தப்பு சார். நியாயம் அவரு பக்கத்துல இருக்கு சார். நியாயம் அவன் பக்கம் இருக்கா?
நீங்க பாருங்க என்ன அநியாயம். சர்ச்சு சொத்து கிறிஸ்தவர் கையில். நம்ம கோயில்ல வரக்கூடிய வருமானத்தை வச்சு நம்ம எத்தனை பள்ளிக்கூடம் நடத்தலாம்? எல்லாரும் சொல்லுவாங்க, நீங்க என்ன இந்து சமயம் பத்தி சொல்லி கொடுக்கறதுக்கு நீங்க ஒரு பள்ளிக்கூடம் நடத்தலாம்ல, கிறிஸ்தவ நிறைய பள்ளிக்கூடம் நடத்துறான்.
நின்னுட்டு இருக்க
உன்னை நீ பட போற முட்டாள்தனம் பார்க்க தான் நிக்கிறேன்.
என்றா முனங்குற?
அவன் நிறைய மருத்துவமனை நடத்துறான், அவன் நிறைய சேவை செய்யறான். ஏன்னா அவங்களுடைய சர்ச்சுக்கு வரக்கூடிய வருமானம், வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய பணம், இதையெல்லாம் வைத்துக் கொண்டு அவன் அந்த சேவை செய்யறான். இப்ப நம்ம கோயில்ல வரக்கூடிய வருமானம்.
ஓஹோ, மொத்தமா ரெண்டு பேரும் சேர்ந்து இருநூறு ரூபாய்க்கு தான் திட்டம் போட்டீங்களா? சரியான குடும்பம்னா ஏர்ல பூட்டின எருமை மாதிரி நல்ல துப்பு கெட்ட குடும்பம்.
ஆக நம்முடைய கோவிலை ஒரு வருமானம் வரக்கூடிய ஒரு வருமானமாகத்தான் நம்முடைய கோயிலை நடத்திட்டு இருக்காங்க.
ஏய், இந்த சவுண்ட் விடுற வேலை எல்லாம் இங்க வச்சுக்காத, இது என் இடம்.
அதுக்கு
ரொம்ப பேசுன விஷ ஊசி போட்டு கொன்னுடுவேன்.
ஆகவேதான் இந்து மக்கள் கட்சி எதற்காக வைத்திருக்கிறோம் என்று சொன்னால், இந்துக்களுக்கு முதல்ல அவங்க இந்துக்கள் என்பதை புரிய வைக்க வேண்டும், ஒன்றுபடுத்த வேண்டும் என்பதற்காகத்தான்.
அவ்வளவு நல்லவனாடா நீ? முடியுமாடா உன்னால?
இதை நாங்க சொன்னா உடனே என்னன்றான் அந்த கம்யூனிஸ்டுக்காரன், திமுக காரன் எல்லாம் சொல்லி, மதமே இல்லைங்கிறோம். ஒரு முஸ்லீம் எம்மதமும் சமதமே சொல்லுவானா? அல்லாமை தவிர வேறு தெய்வம் இல்லை, அவனை பாராட்டுங்க. ஒரு கிறிஸ்தவன் ஜீசஸை தவிர வேற யாரையும் ஒத்துக்க மாட்டான்.
நீ எல்லாம் எங்க உருப்பட போற?
மற்றவங்க பாவிகள் தான். ஆனால் இந்துக்களாகிய நாம் எம்மதமும் சம்மதமே. நம்ம தான் ஏமாற்ற. இந்துக்களாகிய நாம் எப்படியெல்லாம் அரசியல்வாதிகளாலே ஏமாற்றப்படுகிறோம்.
ஏய், தெரிஞ்ச வேலையை செய்யுங்கடா, தெரியாத வேலையை செஞ்சு நீங்களும் குழம்பி ஜனங்களை குழப்பி விட்டுறாதீங்கடா.
ஏன்னா எங்களுக்கு தீபாவளி நம்பிக்கை இல்லை, இயேசு பிறந்ததா நம்புவானா தமிழர்கள். இவர்களுடைய இந்த விழா இந்த எல்லாம் மூட நம்பிக்கை.
<laughs> அதான் சொல்றேன், கிரிமினல் குற்றவாளிங்க, கிரிமினல் மனநோயாளி அப்படித்தான் பேசுவாங்க.
கடவுள் இல்லைன்னு சொல்லுவான். கடவுள் இல்லைன்னா இந்து கடவுள் மட்டும்தான் இல்லைன்னு சொல்லுவான். மற்ற கடவுள் எல்லாம் இருக்கவங்க. இந்துக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். நாம தான் வரி கட்டுறோம் அதிகமா.
மோத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா? நான் கேட்கறேன், கேட்க மாட்டேனாங்க, அறிவு போனாங்க.
இப்ப இந்த கோயில்பட்டி இருக்குன்னு வச்சுக்கோங்க. கோயில்பட்டினா கடலை மிட்டாய், கோயில்பட்டினா தீப்பெட்டி.
ராஸ்கல், எப்ப பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடு. இனிமேல் சாப்பாடை பத்தி பேசினா வாய் இருக்காது, வாயில கடிச்சு விட நாதான்.
இப்ப இந்த கோயில்பட்டிக்கு மத்தியிலே ஆளக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி ஒரு அற்புதமான ஒரு நல்ல திட்டத்தை செயல்படுத்தி இருக்குது. இருந்து இறக்குமதியாக வந்து கொண்டிருந்த அந்த சிகர் லைட்டரை இந்து மக்கள் கட்சி அல்லது பாரதிய ஜனதா கட்சி அங்கே மேல மந்திரி கிட்ட கொண்டு போய் சொல்லி அந்த சிகர் லைட்டரை தடை செய்ய வேண்டும் என்று சொல்லி தடை செய்து இந்த தீப்பெட்டி தொழிலை பாதுகாத்திருப்பது பாரதிய ஜனதா கட்சி.
எவ்வளவு பெரிய பொய்ய பேசுறானுங்க, எவ்வளவு பெரிய வசனத்தை பேசுறானுங்க. இவன் தகுதிக்கே இவ்வளவு பெரிய டுபாகர் விட்டான்னா அப்புறம் மேல் மட்டத்தில் இருக்கிறவங்க எவ்வளவு பெரிய டகாட்டி பண்ணுவானுங்க. ஐயா பாருங்க ஐயா இந்த அநியாயத்தை.
உங்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாயை கொடுத்து விட்டு மாதம் ஐயாயிரம் ரூபாயை அபகரித்துக் கொள்ளக்கூடிய ஒரு அரசு தான் இந்த திராவிட மாடல் அரசு.
அமாவாசை. இந்த நாயெல்லாம் எனக்கு ஒரு எதிரியாடா.
இதெல்லாம் ஜகஜம்னு வாங்க போலாம்.
மோதிர.
பெண்களுக்கு உண்மையிலேயே உரிமை கொடுத்த அரசு எது என்று சொன்னால் மத்தியிலே இருக்கக்கூடிய நம்முடைய நரேந்திர மோடி அரசாங்கம் தான்.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
இந்த பார், இந்த எச்சு பேச்செல்லாம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.